Murugan மாநாட்டில் annamalai போட்ட போடு எதிரொலி. அமைச்சர்களை அதிரவிட்ட இந்துக்கள். அறிவாலயத்தில் நடந்த ஆலோசனைக்கு பிறகு அந்தர் பல்டி அடிக்க முடிவெடுத்த mk.stalin குடும்பத்தோடு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செல்ல முடிவு. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக அமைச்சர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் மீடியாக்களுக்கு அளிக்கும் பேட்டியில் இந்து முன்னணி சார்பில் பாஜக நடத்திய முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மதவெறியை தூண்டும் மாநாடு. பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai, Pawan Kalyan ஆகியோர் இந்த மாநாட்டில் மதவெறியை வெளிப்படுத்தி இருந்தார் என்பது போன்று அவர்களது பேச்சை ஊடகங்களில் விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்களோ திமுக என்பது காலம் காலமாக இந்துக்கள் மீது வெறுப்பு அரசியல் செய்து வருகிறது. கிறிஸ்துவ முஸ்லிம்களை தங்களது அபிமானிகளாக வைத்துக் கொண்டு இந்துக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்த்து வருகிறது. இதை நாங்கள் அரசியலுக்காக சொல்லவில்லை. இந்து மதம் சம்பந்தப்பட்ட எந்த பண்டிகைகளுக்கும் முதலமைச்சர் என்கின்ற முறையில் கூட mk.stalin ஒரு வாழ்த்து சொல்வதில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இதன் காரணமாகவே இந்துக்கள் கொதிப்படைந்துள்ளார்கள். ஜாதி ரீதியாக துண்டாடி இந்துக்களை காலம் காலமாக திமுக வஞ்சித்து வருகிறது. அதனால் இனிமேல் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். இந்துக்கள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சக்தி என்பதை திமுகவுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் பாஜகவின் annamalai உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுமே திமுக இந்துக்களுக்கு எதிராக செய்து வரும் அரசியலை பொதுவெளியில் போட்டு உடைத்தார்கள். இதன் காரணமாகவே இதுவரை திமுகவின் பித்தலாட்ட அரசியல் தெரியாமல் இருந்து வந்தவர்கள் கூட இப்போது புரிந்து கொண்டார்கள். அதனால் இது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். குறிப்பாக தங்கள் வீடு தேடி வந்து திமுகவினர் ஓட்டுக்காக வந்தால் இந்து மக்கள் விரட்டி அடிக்கும் நிலை உருவாகி இருக்கிறது. அதோடு திமுக என்பது தமிழ்நாட்டில் மூன்று முக்கிய மதங்கள் இருக்கும்போது இந்துக்களை மட்டும் அவமானப்படுத்தி இழிவுபடுத்துவது என்று அரசியல் செய்து வருகிறார்கள். அதனால் இந்த முருக பக்தர்கள் மாநாடு மேடையில் annamalai, பவன் கல்யாண், நயினார் நாகேந்திரன் ஆகியோர் பேசியது சரியான விஷயமே. இப்படி தங்களை பற்றிய உண்மையை ஐந்து லட்சம் மக்கள் முன்னிலையில் இவர்கள் போட்டு உடைத்து விட்டதால் திமுக பதறுகிறது. அதனால்தான் இந்துக்கள் மதவெறியில் பேசியதாக திமுகவினர் கூறுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டில் யார் மதவெறி பிடித்தவர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்துக்கள் எப்போதுமே மதவெறி கொண்டவர்கள் இல்லை. அப்படி இருந்திருந்தால் திமுகவை புறக்கணித்து எப்போதோ பாடம் புகட்டி இருப்பார்கள். அதேபோல் மத ரீதியாக யாரையும் புண்படுத்த மாட்டார்கள். ஆனால் சிறுபான்மையினரின் ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக இந்துக்களை விபச்சாரியின் மகன்கள் என்கின்றது திமுக.
இப்படி தொடர்ந்து இந்துக்களை திமுக இழிவுபடுத்தி வருவதால் தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தற்போது பாதிக்கப்பட்டுள்ள இந்துக்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் இந்து முன்னணியும் பாஜகவும் ஈடுபட்டிருக்கிறோம். இதில் எந்த தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. மேலும் பாஜகவை பொறுத்தவரை அனைத்து மதத்தை சார்ந்த மக்களையும் ஒரே மாதிரியான கண்ணோட்டத்துடன் பாருங்கள். சிறுபான்மையினருக்கு ஒரு நீதி, இந்துக்களுக்கு ஒரு நீதி என்று பாகுபாடு பார்க்காதீர்கள் என்று திமுகவுக்கு சொல்லிக் கொள்கிறோம் என்று தங்களது நிலைப்பாட்டை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் தான் மதுரையில் முருக பக்தர்களுக்கிடையே ஏற்பட்டுள்ள இந்த எழுச்சியானது தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் எதிரொலிக்கிறது. ஏற்கனவே திமுகவின் இந்த இந்து விரோத அரசியலை பார்த்து மன ரீதியாக அவர்கள் மீது வெறுப்பில் இருந்து வந்த இந்துக்கள் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு பிறகு தற்போது நேரடியாகவே திமுக அமைச்சர்களிடம் தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்ய தொடங்கிவிட்டார்கள். இது தங்களது பகுதிகளில் உள்ள மக்கள் சொல்வதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த திமுக அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலரும் மு க ஸ்டாலினுக்கு அது குறித்த செய்திகளை அனுப்பியிருக்கிறார்கள். இதுவரை ஜாதி ரீதியாக துண்டுபட்டு கிடந்த இந்துக்கள் இப்போது ஒன்றுபட தொடங்கிவிட்டார்கள். அவர்களது இந்த ஒற்றுமை பாஜகவுக்கு சாதகமாகி திமுகவுக்கு பாதகமாகிவிடும். அதனால் சிறுபான்மையினரின் ஓட்டுக்கு ஆசைப்பட்டு பெரும்பான்மை இந்துக்களின் ஓட்டுகளை இழந்துவிட வேண்டாம். இந்துக்களின் ஓட்டுகள் நமக்கு எதிராகிவிட்டால் ஒரு நாளும் திமுக வெற்றி பெற முடியாது. அதோடு தற்போது விஜயும் அரசியலுக்கு வந்திருப்பதால் கிறிஸ்தவர்களின் பெருவாரியான ஓட்டுகளை அவர் தன் பக்கம் திருப்பி விடுவார். அதனால் இதுவரை நமக்கு கிடைத்து வந்த கிறிஸ்தவ ஓட்டுகள் இந்த முறை கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறிய திமுக அமைச்சர்கள், இதுவரை இந்துக்களை ஒன்றிணைக்க யாரும் இல்லாமல் இருந்தது, அதனால் ஜாதி ரீதியாக அவர்களை பிரித்து நாம் ஓட்டுகளை பெற்று வந்தோம். இப்போது இந்து முன்னணி மூலம் பாஜக களத்துக்குள் இறங்கி இந்துக்களை ஒன்று சேர்க்கிறார்கள். அதோடு கிறிஸ்துமஸ் விழாக்கள், நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் மு க ஸ்டாலின் இந்து மத விழாக்களில் மட்டும் பங்கேற்பதில்லை, இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வதில்லை என்பது போன்ற விஷயங்களை தற்போது பாஜகவினர் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாக்கி வருகிறார்கள். இது எல்லாமே திமுகவுக்கு எதிராக இந்துக்களை திருப்பியுள்ளது. அதனால் இனிமேல் உள்ள காலங்களில் இந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுங்கள். பிரசித்தி பெற்ற இந்து கோயில் விழாக்களில் ஒரு முதலமைச்சராக பங்கேறுங்கள். அப்போதான் இந்துக்களின் வாக்குகளை பெற முடியும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த இந்துக்களின் ஓட்டுகளை நாம் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்று முக்கிய அமைச்சர்கள் மு க ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார்களாம். இதன் காரணமாகவே இதுவரை முஸ்லிம் திருமண விழாவிற்கு சென்று இந்துக்களை இழிவுபடுத்துவது, இந்து என்றால் திருடன் என்பது, இந்துக்கள் விபச்சாரின் மகன்கள் என்றெல்லாம் திமுக இழிவுபடுத்தி வந்துள்ள நிலையில் இந்த நிலைப்பாட்டை மாற்ற தற்போது மு க ஸ்டாலின் முடிவெடுத்து விட்டதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அதனால் பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு தமிழக அரசு சார்பில் நடத்திய போது அந்த விழாவில் பங்கேற்காத மு க ஸ்டாலின் அடுத்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழக அரசு சார்பில் ஒரு விழா நடத்தி அதில் தான் பங்கேற்று இந்து மக்களின் அதிருப்தியை போக்குவதற்கு திட்டமிட்டு வருவதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் திமுகவிற்குள் கடும் கொந்தளிப்பு ஏற்பட்டு தனது நிலைப்பாட்டில் அந்தர் பல்டி அடிக்க தயாராகிவிட்டார் மு க ஸ்டாலின். ஆனால் இது எல்லாமே இந்துக்களின் ஓட்டுகளை கைப்பற்ற மு க ஸ்டாலின் போட போகும் கபட நாடகம்தான் என்பதை இந்து மக்கள் புரிந்து கொண்டு திமுகவை துரத்தி துரத்தி அடிக்க வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுகோளாக உள்ளது. அடுத்த செய்தி, விஜயகாந்த் கமலஹாசன் செய்த தவறை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன், விஜய் எடுத்த முடிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயுடன் கூட்டணி வைக்க திட்டமிட்டது அதிமுக. ஆனால் ஆரம்பத்தில் அவர்களுடன் கூட்டணி வைத்தால் முதல் தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் விஜய். ஆனால் அப்போது விஜய்க்கு அரசியல் ஆலோசனை வழங்கும் சிலர் குறுக்கிட்டு புதிதாக அரசியல் கட்சி தொடங்கிய பலரும் தாங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காதால் பின்னர் அதிமுக திமுக கட்சிகளுடன் கூட்டணி வைக்கிறார்கள். குறிப்பாக விஜயகாந்த் கூட தனி கட்சி தொடங்கிய பிறகு சில தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வந்தவர் பின்னர் அதிமுகவுடன் இணைந்தார். அதேபோல் கமலஹாசன் தனித்து போட்டியிட்டவர் இப்போது திமுகவுடன் சேர்ந்து விட்டார். இதன் காரணமாகவே அதிமுக திமுகவை பிடிக்காத மக்கள் ஆரம்பத்தில் அவர்களுக்கு வாக்களித்த நிலையில் பின்னர் தங்களது ஓட்டுகளை மாற்றுக் கட்சிகளுக்கு செலுத்தி விட்டார்கள். அதனால் இப்போது நடிகர்கள் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை. அதனால் விஜயை தொடர்ந்து தனித்து மட்டுமே போட்டியிட வேண்டும், தனது தலைமையில் தனி கூட்டணி அமைக்க வேண்டும். அதுதான் அரசியலில் வெற்றியை தேடித்தரும். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம். அதுவும் உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று கூறியுள்ள விஜயின் அரசியல் ஆலோசகர்கள், வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் ஓட்டுகள் தனக்கு இருப்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அதற்கடுத்த தேர்தல்களில் உங்கள் கூட்டணியில் மற்ற கட்சிகள் இணைவார்கள். ஆனால் பத்து சதவீதத்திற்கும் குறைந்து விட்டால் யாரும் நம்ப மாட்டார்கள். இன்னொரு சீமான் திருமாவளவன் போன்றுதான் நினைப்பார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனது வாக்கு வங்கியை விஜய் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்களாம். இப்படி தனது ஆலோசகர்கள் சொன்னதை அடுத்து தான் அதிமுக கூட்டணிக்கு குட் பை சொல்லிவிட்டாராம் விஜய். தனித்து போட்டி, அப்படி இல்லை என்றால் எனது தலைமையில் தனி கூட்டணி என்று முடிவெடுத்து விட்டாராம். இப்படி விஜய் தனது முடிவை திட்டவட்டமாக சொன்னதை அடுத்துதான் இதற்கு மேலும் அவரை நம்பியிருந்தால் நமக்கு மக்களவைத் தேர்தல் நிலைதான் ஏற்படும் என்று டெல்லிக்கு ஓடி சென்று amithshaவிடத்தில் சரண்டராகி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது.
கருணாநிதி பாணியில் dr.ramadoss எடுத்த முடிவு. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் வெடித்துள்ள நிலையில் அன்புமணியின் ஆதரவாளர்களாக இருக்கும் பல நபர்களை நீக்கிவிட்டு புதிய நபர்களுக்கு கட்சியில் பொறுப்பு கொடுத்து வருகிறார் ராமதாஸ். இந்த நிலையில் தைலாபுரத்தில் dr.ramadoss தம்பதியரின் மணவிழா நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் அன்புமணி பங்கேற்கவில்லை. இது குறித்து dr.ramadoss கூறுகையில், பெற்றோரின் மண விழாவிற்கு கூட ஒரு மகன் வரவில்லை. இதுதான் அன்புமணியின் நிலைப்பாடாக உள்ளது. மேலும் கட்சியில் நிலவும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக முடிவு வரும். முக்கியமாக கருணாநிதி பாணியில் தற்போது நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அவர் தனது கடைசி காலம் வரை திமுகவின் தலைவராகவே இருந்தார். அவரது மகன் mk.stalin செயல் தலைவராக செயல்பட்டார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியிலும் என்னுடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை நானே தலைவராக செயல்படுவேன். அன்புமணி செயல் தலைவராக மட்டுமே செயல்படட்டும் என்று கூறியிருக்கும் dr.ramadoss, கருணாநிதி மு க ஸ்டாலினுக்கு தலைவர் பதவி கொடுக்காத போது அவர் அதை விமர்சிக்கவில்லை. அதேபோல் அன்புமணியும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதோடு தற்போது நான் புதிதாக கட்சியில் கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகள் நிரந்தரமானது. அவர்களை அதிலிருந்து யாராலும் மாற்றிவிட முடியாது என்று கூறும் ராமதாசிடத்தில் பாமகவை சேர்ந்த ஜி கே மணியின் மகன் மற்றும் முகுந்தன் ஆகியோரை இளைஞரணி தலைவராக நியமித்ததற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தது குறித்து கேட்டபோது, யாமறியேன் பராபரமே என்ற வார்த்தையை மூன்று முறை சொல்லி முடித்துக் கொண்டார் ராமதாஸ்.